ஏ ராணி அக்கா, வீட்ல இருக்கியாக்கா? ஏக்கா, என் பிள்ளைங்க எங்கேயும் போனாலாக்கா? யாரே பத்திரகாளியா? இல்லையாட்டி, உன் மவளை பார்க்கல. அந்த லட்சுமி மோவ தான் அங்கங்க நாட்டியம் ஆடிக்கிட்டு திரிஞ்சிட்டு கிடந்தா. அப்படியாக்கா? சரிக்கா சரி. இங்க எங்கேயும் காணல, அதை எங்க வந்தாளான்னு பாக்கிறதுக்கு தான். சரி வாரேன் என்ன. ஆ சரிடி, இந்த ராமசாமி அண்ணன் கடைக்கிட்ட போனேன்னா கருவேப்பிலை ஒண்ணு என் வீட்டுக்கு கொடுத்துட சொல்லுண்ணா.
ஆமா, கருவேப்பிலையை வாங்கி வந்து தாளிச்சு உன் வாயில கொண்டு வந்து ஊத்துவான். வாட்டி பத்திரகாளி, நம்ம ஒரு விஷயம் சொல்லணும்னா அவங்க நாலு வேலையை செய்ய வச்சிருவா. இங்க வா.
எங்க ஆச்சி போயிருப்பா? யாரை கேட்டாலும் தெரியல தெரியலங்காவோ.
எடி, நம்ம வேணும்னா நம்ம தெருவில் ஒருத்தி இருக்கல்லாட்டி, ஊர்ல என்ன நடந்தாலும் அவளுக்கு தெரிஞ்சிரும். ஆ, ராமலட்சுமி, அவள்கிட்ட போய் கேட்போமாட்டி? ஊர் உலகத்துல என்ன விஷயம் இருந்தாலும் அவ ஒருத்திக்கு தெரியாம நடக்காது. இவனை எங்கேயும் போனாளா, எங்கேயாவது பார்த்தாளான்னு கேட்போமா?
ஐயையே வேண்டாம் ஆச்சி, என் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா யாசி போடுவாரு. ராமலட்சுமி பெரிய ஆளு, நம்ம ஒண்ணுன்னு சொன்னா அவ நாலுன்னு சொல்லுவா. பிள்ளைய காணலன்னு தான் சொல்லியிருப்போம், அவ எங்கேயோ ஓடி போயிட்டான்னு அவ சொல்லிருவா. இவர் பார்த்தாருன்னா என்ன யாசி வராச்சி. நம்மளே அங்கே எங்கேயும் தேடுவோம். யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பி விட்டாரு. நான் ஒவ்வொருத்தட்டையா கேட்கிற சாக்குல ஒவ்வொருத்தட்டையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், பிள்ளைய காணும் பிள்ளைய காணும். வாங்க அங்கே எங்கேயா தேடி பார்ப்போம்.
ஆ, அப்ப விரிச்சு தேடிக்கிட்டே தான் இருக்கணும் விடிய விடிய. அவளுக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு அவள்கிட்ட சொல்லலான்னு போவோம்னா அவ கேட்க மாட்டா. சரி வா, போய் பாப்பா எங்கேயாவது. நான் அப்பவே சொன்னேன், இந்த காதல் கதை காதல் கதெல்லாம் வேண்டான்னு. கேட்காம நீ தான் கொண்டு போய் அதை போட்ட. இப்ப நீ தான் இருந்து அழுதுட்டு இருக்க. எனக்கு என்ன, வா.
ஐயா நீங்க வேற போங்க ஆச்சி, பிள்ளைய தேடுவோம்.
ஊர்ல பாதி இடம் தேடியாச்சு, ஆளை காணும். என் கண்ணு எங்க கண்ணு போன? போன் பண்ணா வரமாட்டேக்குது. ஊர் உலகத்துல நடக்க விஷயத்த பார்த்தா பயமா இருக்குது. ஐயோ, ஆள் வேற வருது, புலம்பாம போவோம்.
என்ன ராசமலை அண்ணே, உங்க பிள்ளை எங்கேயோ காணோம்னு கேள்விப்பட்டேன், அப்படியா?
ஏ, காட்டு தீ கூட மெதுவாதான் பரவும். இது நடந்து 5 நிமிஷம் கூட அவள. அப்படியெல்லாம் இல்லையே, யாரு சொன்னா? என் மொவ வீட்ல இருந்து டிவி பார்த்துட்டு இருக்கா. யாரு சொன்னா அப்படி?
அப்படியா? பத்திரகாளி அக்கா வள்ளிக்கு போன் போட்டு சொன்ன மாதிரி இருந்தவே. நானும் வள்ளியும் பக்கத்துல தான் இருந்தானே, காதுல லேசா கேட்டவே, அதனால கேட்டேன். சரிண்ணே வாரேனா.
பைத்தியார பத்திரகாளி.
என்ன அந்த அக்காக்கு பைத்தியம் பிடிச்சிட்டா?
ஏம்மா, நான் வேற பேசிட்டு இருக்கேம்மா, போம்மா நீ. அம்மா, அந்த பொம்பளை இது என்னம்மா, அதுகளுக்கு காதுல என்னத்தை தான் கடவுள் மாட்டி கொடுத்துருக்காருன்னு தெரியல. நான் மெதுவா தானே பேசுனேன், இவளுக்கு காதுல என்னத்தை இருக்குவோ அப்படி? எம்மா, கவனமா தான் இருக்கணும் இந்த பொம்பளையிலோ கிட்ட.
இந்த பத்திரக்காளி பைத்தியாரிய வச்சுக்கிட்டு சொல்லி விட்டுருக்கேன் ஊர்ல தெரிஞ்சிடக்கூடாதுன்னு. இனி இவ எவன்ட்டெல்லாம் போய் கொட்டடிக்க போறாளோ, என் புள்ளைய கேவலப்படுத்துறதுக்குன்னே இருக்கா அந்த பத்திராளி.
ஹலோ தம்பி, நாங்க மாப்பிள்ளை வீட்ல இருந்து பேசுறோம். எப்படி இருக்கிறியே? உங்க பொண்டாட்டிக்கு போன் பண்ணா எடுக்கல. நல்லா இருக்காவளா? சரி, இந்த ஒரு விஷயமா தான் பேசலான்னு வந்தேன்.
<laughs> அப்படியே அவ எங்க வெளியே போயிருப்பா போல, அதான் போன எடுக்காம இருந்திருப்பா. எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்குதியே? மாப்பிள்ளை தம்பி எப்படி இருக்காவ? என்ன விஷயமா பேசணும்?
அது ஒண்ணும் இல்ல, கல்யாணத்துக்கு வாழை கொப்பை நீங்க தான் எடுக்கணும், சரியா? அது நான் சொல்லிருந்தேன். அப்புறம் கல்யாணம் அன்னைக்கு வாழை மரத்தை காணலன்னு முட்டிக்கிட்டு நின்னுடக்கூடாதுல்ல. சண்டை இல்லாம பக்குவமா கல்யாணத்தை முடிக்கணும். அதுக்கு தான் இப்பவே சொல்லுவேன்.
எம்மா, இவளுக்கு கல்யாணத்தை எடுக்க முன்னாடி வாழை கொப்பு அந்த கொப்புன்னு இந்த பொம்பளை எல்லாத்தையும் கறந்து விட்டுரும் போல இருக்குவ. பொண்ணையே காணும்னு தேடிட்டு இருக்கோம், வாழை கொப்புலையா ஓட்ட. அப்படியே அது சரி சரி சரி.
சரி சரின்னு சொல்லதுக்கா இவ்வளவு நேரம் யோசிச்சியே? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, எடுத்துருவேலா இல்ல நாங்களே பாத்துக்கிடட்டுமா?
ஐயய்யே, இதுல என்ன இருக்கு, நாங்க வாங்கிக்கிடுதான். சரி, அதனால ஒன்றும் இல்லை. சரி, வைக்கட்டுமா? வெளியே நிற்க பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு போயிட்டு என் பொண்டாட்டிய போன்னு பேச சொல்லுதேன், சரியாங்க?
ஆ சரி தம்பி, வைக்க என்ன?
ஐயோ, என்ன பண்ண போறேன்னு தெரியல. மாப்பிள்ளை வீட்டாளுவோ வாழைக்கொப்பு வாங்க அளவுக்கு பெய்யாச்சு. இங்க பொண்ணையே காணும். அவள்கிட்ட அப்பமே படிச்சு படிச்சு சொன்னேன், பிள்ளைய கண்டிக்காத கண்டிக்காதன்னு. எங்கேயும் போயிருப்பாளோ? ஐயோயோ, அப்படி ஒன்றும் போகக்கூடிய பிள்ளை இல்லையே, நான் அப்படி வளர்க்கலையே என் பிள்ளைய. சரி, எந்திரிச்சு தேடுவோம். இந்த பிள்ளைகிட்ட சொல்லலாமா வேண்டாமா? இது அவ தெரியலே மக்கா, நான் இப்பதான் வேலையை முடிச்சு வீட்டுக்கு போறேன், தெரியலையே.
அப்படியா? சரி சரி சரி. இல்ல, அந்த ராஜஸ்ரீ அக்காவை காணலன்னு சொன்னாவ. அந்த பத்திரத்தை வள்ளியத்தைக்கு போன் பேசும்போது வள்ளியத்தைய பார்த்து இழுச்ச வயத்தை கேட்டாவளா? இழுச்ச வயத்தை எங்க வீட்டுக்கு வரும்போது எங்க அம்மா கிட்ட சொன்னாவ. அதனால தான் நான் கேட்டேன்.
ரொம்ப நல்லது. யாராவது தெருவில் அப்படி கேட்டாவன்னு வையி, இப்ப ராஜேஸ்வரி அக்கா கடைச்சிட்டாவ, பத்திராலயத்தை காணாம போயிட்டாவன்னு சொல்லுன அவளுக்கு இருக்கு இன்னைக்கு வீட்டுல இப்ப கொலவாத. சரி மக்கா, நீ போன போறேன் மாமா.
சரி மாமா.
அப்ப ராஜேஸ்வரி அக்கா உண்மையிலே களவு போயிட்டாவன்னு நினைக்கேன். இந்த மகேஷ் பையல எங்க? அவன்கிட்ட சொல்லியாவது தேடலான்னா அவனையும் காணோம். சரி போவோம், ஒவ்வொரு கோயில் கோயிலா போய் தேடி பாப்போம் நம்மளும்.
ஏய், இப்படியே இருந்தா சரியாவாது. பொண்ணுக்கு போன் நம்பர் எழுதி வச்சிருக்கேன். இன்னைக்கு சாயங்காலம் அந்த பிள்ளைகிட்ட பேசு, சரியா? லேய், மூஞ்சி அப்படி வைக்காத. உனக்கு 29 வயசுல பொண்ணு கிடைக்காதே அதிசயம். ஒழுங்கா சாயங்காலத்துக்குள்ள அந்த பிள்ளைகிட்ட போன் பேசுறத வழிய பாரு.
நான் தான் அப்படியெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல.
சீக்கிரமா அந்த பிள்ளைக்கு போன் பண்ணி பேசல. யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
ஐ ராஜேஸ்வரி அக்கா, ராஜேஸ்வரி அக்கா. எம்மாடி, இந்த அண்ணனா? எக்கா, இவிய கூட போய் நிக்கிதியா? ஏல மகேஷ், என்னல அந்த அண்ணனை கொஞ்சிக்கிட்டு இருக்க? கொஞ்சிக்கிட்டு இருக்கேனா? ஏடி, நானே அந்த அண்ணன்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சிக்கிட்டு இருக்கேனா? என்ன இது? என்ன உதா சொல்லு. எக்கா, ஊர்ல உங்களை காணல காணலன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காவ. நீங்க இப்ப வந்து இந்த அண்ணன்கிட்ட பேசிட்டு இருக்குதியே, உங்களுக்கு தெரியாதா? யாரும் இந்த பக்கமா வரலையோ? ஐயையே, அவ்வளவுதான், மாட்டுனாங்க ராஜேஸ்வரி அக்கா.
தங்கச்சி சும்மா தான் அவ பேசுறதுக்கு வந்தாமா, ஒண்ணும் இல்லைங்க.
என்ன, நான் உங்கள்ட்ட பேசவே இல்லை, நீங்க என்கிட்ட பேசாதீங்க. உங்களால அன்னைக்கு நான் எங்க அம்மாட்ட அடி அடின்னு வாங்கியிருக்கேன் அடி. எக்கா, நீங்க சும்மா பேசுனால என்ன பேசுனாலும் தெரியாது. ஊர்ல எல்லாரும் உங்களை காணல காணலன்னு ஒவ்வொரு முக்கு முக்கா இருந்து தேடிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வீட்டுக்கு போங்க. என்ன டீ இப்படி சொல்லுத? எங்க அம்மா எங்க? பத்திரகாளியத்தைய பார்க்கல. ஊர்ல இருந்து இழுச்சாத்தையும் அப்புறம் வரும்போது உங்க அப்பாவையும் பார்த்த எல்லாரும் உங்களை தான் தேடுக போல இருந்தது. வீட்டுக்கு போங்கக்கா. லே ரமேஷ், ரமேஷ் அண்ணா நல்லா இருக்குதேலா?
ராஜேஸ்வரி, எடி உனக்கு கல்யாணம்னு சொன்னாவ. இது காட்டி நான் ஸ்கூல் படிக்கும் போது காலேஜ் படிக்கும் போது உன் பின்னாடியே வந்தேன்.
ஐயே ரமேஷ், நீ அப்ப அந்த அக்கா பின்னாடி இதுக்கு தான் போவியா?
லே யாருல இது?
ரமேஷ் சொல்லுது கேளு ரமேஷ்.
லே அவ எவன்கிட்ட பேசிட்டு இருக்கா, அவளை புடிச்சு இங்க இழு. நீ ஒன்னும் சொல்லாத ராஜேஸ்வரி. உன்னை வந்து எங்க வீட்டுல எல்லாம் சொல்லி வச்சதுக்கு அப்புறம் நீ இப்படி பண்ணுத. இப்ப தானே உனக்கு காலேஜ் முடியுது, அதுக்கு முன்னாடி எதுக்கு உனக்கு கல்யாணம்?
ஐயையே ராஜேஸ்வரி அக்கா, எத்தனை பேர் உங்க பின்னாடி வராவ?
லே யார்கிட்ட பேசிட்டு இருக்கா, புடிச்ச அவளை இங்க இல்ல.
என்ன கொஞ்சம் சும்மா இருங்க. உங்களுக்கெல்லாம் முன்னாடியே அவன் பேசிட்டு தான் இருக்கா, நீங்க பேசாம இருங்க. ரமேஷ் நான் சொல்லதை கேளு. இப்ப எதுக்கு எல்லாரும் சேர்ந்து என் பின்னாடி பின்னாடி வந்து என்ன தொல்லை பண்ணிட்டே இருக்குதியே? இல்ல நான் உன்கிட்ட ஃப்ரெண்டா தானே பேசினேன்.
அப்பாடி நல்ல வேலை ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டா. இல்ல யாருல இவன் ஏதாவது சொல்லல. அப்ப நீ கிளாஸ்ல வச்சு ரெக்கார்டு எழுதி தந்தது, லேப் எக்ஸாமுக்கு எனக்கு சொல்லி தந்தது, டீச்சர் அடி வாங்காம என்ன நீ காப்பாத்தி விட்டது? இது எல்லாம் நடிப்பு ராஜேஸ்வரி.
ஐயா ரமேஷ், நான் சொல்லுதே கேள. ஏற்கனவே எனக்கு பிரச்சனை மேல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு ரமேஷ். கொஞ்சம் புரிஞ்சு நான் என்ன சொல்லுதேன்னு கேளு. ஐயே, இங்க என்ன நடக்குது? என்ன கொஞ்சம் இறக்கியாவது விடுங்களானே.
நான் உன்கிட்ட எதுவுமே பேச வரல ராஜேஸ்வரி. நான் போறேன். நான் என்னவாது பண்ணிக்கிடுதே, நான் போறேன்.
ஏ ரமேஷ், என்ன பண்ண போற நீ? ரமேஷ், ஏல. எம்மாடி, எத்தனை பயக்கம் அக்கா பின்னாடி சுத்திக்கிட்டே இருக்கானுவோ. நானும் பள்ளிக்கூடம் தான் படிக்கேன். யாருமே என்கிட்ட என்னன்னு கூட கேட்க மாட்டா. நல்லா தானே இருக்கேன் அழகாட்டி.
இங்க பாரு, அவன் யாரு? அவன்கிட்டலாம் பேசாத நீ. இப்படியா படிக்கும் போது நோட்டு எழுதி தந்ததுக்கெல்லாம் லவ் பண்ணுவாங்க? ஆ, இங்க பாரு, நான் சொல்லதை நல்லா கேளு மக்கா.
நான் யார்கிட்டயும் பேசல. தயவு செஞ்சு இனிமேல் என் பின்னாடி வராதே. அப்படி வந்தேன்னா எங்க அம்மாட்ட நான் சொல்லி கொடுத்துருவேன். அதானே, இந்த அண்ணனால உனக்கு ஏற்கனவே ரெண்டு பேரும் அடி வாங்கியாச்சு. ஏக்கா, நீங்க போங்க ஏக்கா. உங்க வீட்ல உள்ளது எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எங்கேயும் மாட்டிராதியோ. இதுக்கு மேல எங்க ஆச்சி போய் தேடதுக்கு? பத்திரகாளியத்த குரல் ஏக்கா. ஏக்கா, உங்க அம்மைக்கு சவுண்ட் கேக்குது. எங்க அம்மை, எங்க அம்மை எங்க ஒளியதுக்கு?
எடி எடி, இங்க என்னட்டி செஞ்சிட்டு இருக்கா? எடி, இவளை பாத்தி ஏட்டி மவள.
ஐயையோ, இவன் வேற இங்க நிக்கானே. யார் என்னன்னு விசாரிச்சா மாட்டிருவேனோ. எப்படி இங்க இருந்து வீட்டுக்கு ஓடதுக்கு? என்ன என்ன எதுக்குங்க இப்படி தூக்கி வச்சிருக்கிறீங்க? கண்டுபிடிச்சவனா எங்க அம்மிட்ட சொல்லி கொடுத்து என்ன அடி நொறுக்கிடுவாவ. ஐயோ, என்ன இறக்கி விடுங்கன்னு, நான் ஓடி ஒளிஞ்சுக்கிடுவேன்.
சும்மா இல்ல, ஒன்ன வச்சு தமிழ நானே தப்பிக்க வேண்டியது இருக்குது.
மக்கா, மூத்தவளை எங்கேயாவது பாத்தியா மக்கா? தேடு தேடுன்னு தேடி என் பாதவத்தி எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. எங்கனையாவது நின்னாளா? உன் கூட விளையாட வந்தாளா? இல்லையே, நான் பார்க்கலையே. பார்த்தா சொல்லுவீங்களா? எங்கேயாவது தான் நிப்பாவ.
ஏட்டி, இவன் யாரு? இல்ல கீதா மவனா? இல்ல எவன் உன்னை தூக்கி வச்சிருக்கான்? அந்த தம்பியை பார்த்ததே இல்லைனா.
உங்க பாட்டி, எங்க அப்பா டீச்சரா இருக்காரு. எங்க அப்பாக்கு ஸ்டூடெண்ட் தான் இவன். எனக்கு பிடிக்குமா, அதான் சும்மா அப்படி வர வழியில பார்த்து விளையாடிட்டு இருக்கோம்.
வா, வாத்தியாருக்கு மவனா? சரி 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 தம்பி, சரி. நாங்க சும்மா வந்தோம். எட்டி பச்சாலி, போவோம் வா.
உங்க லட்சுமி மவள எங்கேயாவது பார்த்தேன்னு சொல்லிருந்தேன். எங்க போய் தொலைஞ்சால ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறாளா என்கிட்ட?